Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
சார் வணக்கம். இந்த எஸ்டிஜி நீடித்த நிலைத்த வளர்ச்சி இலக்குகளுக்கான குறியீடு எப்படி அதை ஐநா வந்து 2030 ஒரு இலக்கு வச்சிருக்காங்க, என்ன இதனுடைய பின்னணி என்ன, இந்த புள்ளி விவரங்கள் என்ன சொல்கின்றன?
வணக்கம். நியூஸ் 7 நேயர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் எல்லோரும் விவாதம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த எஸ்டிஜி நீடித்த நிலைத்த இலக்குகளை எப்படி அடைவது, எப்படி இந்தியா, தமிழ்நாடு மற்ற மாநிலங்கள் அடைகிறது என்பதை பற்றிய இந்த சிறப்பு கூட்டம் மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஐநா ஐக்கிய நாடுகள் சபை, யுனைடெட் நேஷன் சொல்லக்கூடிய அமைப்பு என்பது உலக அளவிலே பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை குறைப்பதற்காகவும் பொருளாதார வளர்ச்சி வருமானம் மட்டுமின்றி மற்ற பொருளியல் கூறுகளை வைத்து ஒரு நாட்டின் வளர்ச்சியை, ஒரு பொருளாதார பகுதி வளர்ச்சியை அளவிட வேண்டும் என்ற அடிப்படையிலும் இந்த முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் சொல்லக்கூடிய 17 இலக்குகளை, நீடித்த நிலைத்த வளர்ச்சிக்கான இலக்குகள் 17 கொண்டு மையப்படுத்தி இருக்கிறது. உலகில் எல்லா நாடுகளும் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் பேசக்கூடிய இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்க்கு முன்னாடி மில்லினியம் டெவலப்மெண்ட் கோல்ஸ் என்று இந்த யுனைடெட் நேஷன்ஸ் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. அதற்கு பின்புதான் சமீப காலத்தில், குறிப்பாக 7-8 ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்து இந்த நீடித்த நிலைத்த இலக்குகளை எப்படி அடைவது என்று நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழலிலே குறிப்பாக எஸ்டிஜிஸ் இந்தியா என்று பார்க்கிறோம். நிதி ஆயோக் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கை, என்ன ஒரு வாரமாக உலகமே பேசக்கூடிய இந்த அறிக்கையை பற்றி கட்டாயம் அடிப்படை கூறுகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுமக்களும் மாணவர்களும் இளைஞர்களும் ஏன் பொருளாதாரத்துக்கு துணை புரியக்கூடிய எல்லா உறுப்பினர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நான் ஏற்கனவே சொன்னேன், நீடித்த நிலைத்த இலக்குகளை எப்படி அடைவது, குறிப்பாக வருமானம், வறுமை, பெண்கள் முன்னேற்றம், பசி பட்டினி இல்லாமை, பசுமை பொருளாதாரம், இப்படி பல காரணிகளை உள்ளடக்கிய ஒன்றுதான் இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், நீடித்த நிலைத்த வளர்ச்சிக்கான இலக்குகள். இதன் அடிப்படையிலே கடந்த 10 ஆண்டுகளாக இந்திய பொருளாதாரம் மேம்பட்டு வந்திருக்கிறதையும் இந்த அறிக்கை குறிப்பிடுகிறது. குறிப்பாக ஒரு 54, 53 என்ற நிலையிலிருந்து இன்றைக்கு 71வது நிலைக்கு வந்திருக்கிறது என்றால் அது இந்திய பொருளாதாரம் உலக அளவிலே ஒரு முன்னிறுத்தப்பட்ட பொருளாதாரமாக வளர்ச்சி அடைந்து கொண்டு வரக்கூடிய பொருளாதாரமாக நாம் பார்க்கிறோம். இருந்தாலும் கூட இன்னும் நாம் 71 என்பது ஒரு இன்னும் சிறப்பாக செய்திருக்க வேண்டும் என்பது ஒரு பொருளாதாரமாக பார்க்கிறோம்.
இந்திய சராசரியோடைய அந்த புள்ளியை சொல்றீங்களா 71ங்கிறத?
அதே சமயத்திலே இந்த ஆமா 71 என்பது இந்திய சராசரி.
அதன் அடிப்படையிலே இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்
ஆனால் உயர்ந்து தானே வருது, 56லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து தானே வந்திருக்கு தொடர்ச்சியாக.
உயர்ந்திருக்கிறது கட்டாயம். அதே சமயத்துல சிறிய சிறிய நாடுகளை விட நாம் இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதை நாம் இந்த நிதி ஆயோக் குறிப்பிடுகிறார். அதுல இன்னும் குறிப்பாக சொல்லப்பட வேண்டும் என்றால், மாநிலங்களுக்கிடையேயான இந்த நிதி ஆயோக் அறிக்கையை பார்க்கின்ற பொழுது ரேங்க் அடிப்படையில பார்க்கிறோம், காரணிகள் அடிப்படையில பார்க்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், 17 இலக்குகளை கொண்டு 100க்கும் மேற்பட்ட குறியீடுகளை கொண்டு கணக்கிடக்கூடிய இந்த விஷயத்தை நாம் பார்க்கிறோம். அதுல மிக முக்கியமாக நீங்களே குறிப்பிட்டீங்க, வறுமை ஒழிப்பதை பற்றியும், பெண்கள் முன்னேற்றம் பற்றியும், வருமான மேம்பாடு பற்றியும், பசி இல்லாத பற்றியும் நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலே கேரளா, தமிழகம், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்கள் முன்னிறுத்தப்படுகின்றன, முன்னிலையில் இருக்கின்றன. இது ஏதோ 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் வந்த வளர்ச்சி அல்ல, கடந்த 10-20 ஆண்டுகளாக கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சி என்று பார்க்கிறோம். இது ஒரு பாராட்டத்தக்க விஷயம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே சமயத்திலே வந்து இது எப்படி அடைகிறது, எப்படி சாத்தியமாயிற்று என்றால், குறிப்பாக பொருளாதாரத்திலே வந்து ப்ரொடக்ஷன் எக்கனாமிக்ஸ் சொல்வோம், உற்பத்தி பொருளாதாரம், நுகர்வு பொருளாதாரம், பங்கீட்டு பொருளாதாரம் என்று சொல்வோம், இந்த டிஸ்ட்ரிபியூஷன் எக்கனாமிக்ஸ். அதை நீங்க நிதி ஆயோக் அறிக்கையை பற்றி படிக்கின்ற பொழுது கட்டாயம் நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டியது, எப்படி மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கங்கள் இந்த கவர்மெண்ட் இன்டர்வென்ஷன், அரசாங்கமும் நிர்வாகம் என்று சொல்கிறார்கள். எந்தெந்த துறைகளிலே அரசாங்கம் தலையிட்டு அதன் மூலமாக மேம்பட்டிருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது வறுமை ஒழிப்பிலே மேம்பட்டிருக்கிறது, பசுமை பொருளாதாரத்திலே மேம்பட்டிருக்கிறது, பெண்கள் பொருளாதாரத்திலே மேம்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது பல மாநிலங்கள் மேம்பட்டு இருக்கிறது. அதே சமயத்திலே இன்னும் பல மாநிலங்கள் இன்னும் மேம்படாத சூழலில் இருக்குது என்று பார்க்கின்ற பொழுது அதை நாம் மையப்படுத்தி நாம் என்ன செய்ய வேண்டும்? குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், இந்த எஸ்டிஜி என்பது கட்டாயம் எல்லா மாநிலங்களும் எல்லா நாடுகளும் கடைபிடிக்க வேண்டிய உலக பொருளாதார மேம்பாட்டுக்கான ஒரு அடிப்படை கூறு என்று பார்க்கிறோம். தமிழ்நாட்டு அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல செய்தி, நாம் நல்ல நிலையில் இருக்கிறோம். அதே சமயத்திலே தமிழ்நாட்டிலே மாவட்ட வாரியாக பார்க்கின்ற பொழுது இந்த இலக்குகள் இன்னும் நிறைய நிறைய மாவட்டங்கள் நல்ல இலக்குகளை கொண்டிருந்தாலும் கூட சில பின்தங்கிய மாவட்டங்கள் இலக்குகளை குறைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல் இருக்கிறோம். அதை நோக்கிய பயணம், அதைத்தான் நம்ம இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட் சொல்றோம், இன்க்ளூசிவ் எஃபர்ட்ஸ் சொல்றோம். எப்படி உள்ளார்ந்த வளர்ச்சிகளை கொண்டு வருவது? உங்களுக்கு தெரியும், சமீபத்துல தமிழக அரசானது வந்து காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலே கொண்டு வருகிறோம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். பெண்கள் முன்னேற்றத்துக்கான உதவிகள் என்று சொல்கிறார்கள், பசுமை பொருளாதாரத்துக்கான முன்னேற்றங்கள் என்று சொல்கிறார்கள். இந்த மாதிரியான கவர்மெண்ட் இன்டர்வென்ஷன்ஸ், அரசாங்க தலையீடு மூலமாக மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் நாம் எப்படி இந்த இலக்குகளை அடைய முடியும் என்பதற்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பொருளாதார மாணவன் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்திய பொருளாதாரமும் தமிழக பொருளாதாரமும், குறிப்பாக தென்னிந்திய பொருளாதாரமும் தமிழகத்திலே பல மாவட்டங்கள் உயர்ந்த நிலையிலும் பார்ப்பது ஒரு நல்ல செய்தியாக நான் பார்க்கிறேன்.
இதை இன்னும் குறிப்பாக சொல்லப்பட வேண்டும் என்றால், இதிலே ஒரு பொருளாதாரத்தை வருமானம் மட்டுமின்றி பன்முகத்திலே பார்க்கக்கூடிய ஒரு போக்கு இந்த எஸ்டிஜியில் இருக்கு. நீடித்த நிலைத்த பொருளாதார இலக்குகளை பார்க்கின்ற பொழுது வழக்கமாக பொருளாதாரத்துல வருமானத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு குறியீடுகளை வைத்திருப்போம். அதிலிருந்து மாறுபடுகிறது இந்த எஸ்டிஜிஸ். குறிப்பா நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கிறதா. குறிப்பாக ஹெல்த் செக்டார் உங்களுக்கு தெரியும், கொரோனா காலத்துல உலகத்திலேயே மிக மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வந்த இந்தியாவும் குறிப்பாக தமிழகமும் கொரோனா காலத்துல எப்படி மக்களுக்கான ஹெல்த் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை பார்க்கிறோம். அந்த மாதிரியான பல முயற்சிகளை போராட்ட கால, குறிப்பாக பொருளாதார போராட்ட காலங்களிலும் கூட மிக சிறப்பாக செயல்பட்டதன் அடிப்படையில தான் நம்ம இந்த 71வது ரேங்க்கு வந்திருக்கிறோம். இதை இன்னும் குறிப்பாக 71 என்பது ஒரு 84 90 அல்ல 100 தாண்டியோ செல்வதற்கான பல முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கு எடுக்கப்பட்டு வருகிறது. மிக முக்கியம் உங்களுக்கெல்லாம் தெரியும் இரண்டு விஷயங்கள். ஒன்று டெக்னாலஜி, தொழில்நுட்ப அடிப்படையிலே பல துறைகளை எப்படி வளர்ச்சி பெற்று வருவது, அதன் மூலமாக நீடித்த நிலைத்த இலக்குகளை எப்படி உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்வது. இன்னொரு நிலையை பார்க்கிறோம். குறிப்பாக எங்கெல்லாம் இந்த நீடித்த நிலைத்த இலட்சிக்கான கோளாறுகள் ஆராயப்படுகிறதோ அந்த கோளாறுகளை அரசு துணை கொண்டு, குறிப்பாக கவர்னன்ஸ் சொல்றோம், ஸ்டேட் இன்டர்வென்ஷன் சொல்றோம், அந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது அது மிக மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டும். இன்னும் மிக முக்கியமான கருத்தை நான் அங்கே பதிவு செய்ய வேண்டும். எந்தெந்த மாநிலங்கள் சிறப்பாக வளர்ச்சி பெற்றிருக்கிறதோ அந்த முன்மாதிரி எஸ்டிஜிஸை எடுத்து எந்தெந்த மாநிலங்களில் வளர்ச்சி அடையவில்லையோ அந்த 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 வளர்ச்சி அடையாத மாநிலங்களிலும் மாவட்டங்களிலும் நாம் அந்த முன்மாதிரியை கொண்டு செல்கின்ற பொழுது இந்தியா முழுவையும் எஸ்டிஜிஸ் மிக சிறப்பாக செயல்படும். எனக்கு தெரிந்து கடந்த 10 ஆண்டுகள் பொருளாதார வளர்ச்சி பார்க்கின்ற பொழுது இன்னும் மிக விரைவில் 2047 இந்தியா எப்படி இருக்கும் என்று நாம் எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறோம். 47க்கு முன்பே நாம் 71 என்ற நிலையில் இருந்து 100 என்ற இலக்கை அடைவதற்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கிறது என்பதை நான் பதிவு செய்கிறேன்.
பேசலாம். நான் ரெண்டாவது சுற்றுல உங்கள்கிட்ட காரணமாக தான் கடைசியாக வர்றேன். ஏன்னா நீங்கள் தொடங்கி வச்சிங்க. அப்போ இந்த எப்படியெல்லாம் வந்து இந்த ஆய்வுகள் சர்வே எடுக்கப்பட்டது, மெத்தடாலஜி பற்றியெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் திரு பொன்ராஜ் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ சுகாதாரம் போன்ற துறைகளில் சரியாக அவர்கள் கணக்கெடுப்பு நடத்தவில்லையோ ஆய்வு செய்யவில்லையோ என்கிற ஒரு சந்தேகத்தை முன்வைக்கிறார். இது எப்படி பண்ணுறாங்க? இப்போ உங்கள் பார்வையில் சரியாக செஞ்சுருக்காங்களா?
ஒரு பொருளாதார மாணவனா நான் அதை கட்டாயம் பதிவு செய்யணும். ஏன்னா எல்லா டேட்டாவுமே அக்யூரேட் டேட்டாவை நம்ம இன்னைக்கு சூழல்ல கலெக்ட் பண்ண முடியாது. இதை வந்து சுமன் ராய் அந்த நிதி ஆயோக்குடைய தலைவரே சொல்லியிருக்கிறாங்க, மேற்கத்திய நாடுகள் போல இந்தியாவிலே தகவல் பெறுவது என்பது மிக மிக கடினமாக இருக்கிறது. இந்திய அளவிலே ஒரு தகவல் அமைப்பு என்பது நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சென்டர் என்று ஒரு புதிதாக அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி என்றால் தகவல் பெறுவதிலும் தகவலை சரியாக பிரசன்ட் பண்ணுவதிலும் இன்னும் நமக்கு சயின்டிபிக் அப்ரோச்சஸ் வரல என்பதை நாம் எல்லோரும் ஒத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, நாம இந்த மெத்தடாலஜியை பார்க்கிறோம். அந்த மெத்தடாலஜியுமே எனக்கு ஒரு கருத்தை நான் இங்க பதிவு செய்யணும். காரணம், இந்தியாவுக்கென்றே சில சிறப்பு சிறப்பு விஷயங்கள் இருக்கிறது. நம்ம கலாச்சார அடிப்படையில மற்ற விஷயங்கள்ல மற்ற நாடுகளை விட இந்தியாவுக்கான சில சிறப்பு விஷயங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் இந்த எஸ்டிஜில கொண்டு வர முடியவில்லை. ஏன்னா உலகளாவிய எஸ்டிஜி பார்க்கிறப்ப சில முக்கியமான விஷயங்கள் இந்தியாவுக்கே உரிய சிறப்பு அம்சங்கள் இதில் கண்டுகொள்ளப்படவில்லை. மூன்றாவது, நிச்சயம் பொன்ராஜ் சார் சொன்னதை நான் ஆமோதிக்கிறேன். ஏன்னா தமிழக பொருளாதாரம், தமிழகம் குறிப்பாக இந்த கடந்த 30-40 ஆண்டுகளிலே மிக மிக நல்ல நிலையிலே வந்து கொண்டிருக்கிறது. அது நல்ல நிலையில் இருப்பதற்கு காரணம் ஒரு அடிப்படை. என்னை பொறுத்தளவு அது டெமோக்ரட்டைசேஷன் ஆஃப் ரிசோர்சஸ் சொல்லுவோம். மக்கள் அதிலே பங்கு பெறுகிறார்கள். மக்கள் பெறுகின்ற பொருளாதார முயற்சிகள் எல்லாமே நல்ல நிலைக்கு வரும். ஆனால் நாம் செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று, நாம் மற்ற மாநிலங்களை ஒப்பிடுவதை விட எந்தெந்த நாடுகள் நம்மளை போற்ற மக்கள் தொகை, நம்மளை ஒற்றி இடப்பரப்புள்ள நாடுகள் நம்மளை விட சிறந்த நிலையில் இருக்கிறது என்பதை கண்டறிந்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நோக்கி பயணிக்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். அதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சொல்றோம். த்ரெட்ஸ் என்னன்னு பாக்குறப்ப நமக்கெல்லாம் தெரியும், 2047 நெருங்குகின்ற பொழுது நாம் இன்னைக்கு பேசக்கூடிய நிறைய படித்தவர்கள், நிறைய ஆங்கிலம் தெரிந்த இளைஞர்கள் எல்லாம் வயதானவர்களாக விடுவாங்க. ஏஜ்டு பாப்புலேஷன் தமிழ்நாட்டுல கூட போகுதுன்னு சொல்றாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த உலகத்துல இந்தியாவுல தமிழ்நாட்டுல இன்னும் அடுத்து 20-30 ஆண்டுகள்ல கிக் எக்கானமின்னு சொல்றாங்க. நிரந்தரமற்ற ஆனா நிரந்தரமுள்ள வேலைகள் கிடைக்கும்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான கான்சியஸ் எல்லாம் நம்ம கரெக்டா கண்டறிந்து செய்ய வேண்டும். சரியான தகவல்களை நாம் திரட்டுவதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும். உங்களுக்கு தெரியும், கர்நாடகா மாநிலத்திலே ஸ்டேட் லெவலில் இருக்க எஸ்டிஜியை டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கொண்டு வரதுக்கான முயற்சி பண்றாங்க. அந்த மாதிரி தமிழக அரசு ஒரு மாநிலம் தழுவிய, மாவட்டம் தழுவிய, வட்டம் தழுவிய எஸ்டிஜியை எப்படி கண்டறிந்து எந்தெந்த பகுதியெல்லாம் மிக சிறப்பாக செயல்படுகிறது, எந்தெந்த பகுதியில சிறப்பாக இல்லை என்பதை நாம் கண்டறிந்து அதற்கான முயற்சி எடுக்க வேண்டும்.
சரி,
ஒரு விஷயத்தை நான் இங்க குறிப்பிடணும். எல்லா நம்ம 30-40 ஆண்டுகளாக நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ பார்க்கிறப்ப வந்து மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக குற்றத்தை குறைப்பதற்கான மெத்தடாலஜியை மாற்றம். நம்மளை விட குறைந்த மக்கள் தொகை கொண்ட இடப்பரப்பு கொண்ட சில நாடுகள் கம்யூனிட்டி போலீசிங்கை முக்கியமா எடுத்து செய்யறாங்க. மக்கள் பங்கு பெறுகின்ற, இளைஞர்கள் பங்கு பெறுகின்ற போலீஸ் காவல் என்று அந்த மாதிரி நியூ மெத்தடாலஜி நோக்கி போகின்ற பொழுது நாம் இந்த குறிப்பா 78ல இருந்து இன்னும் நல்ல நிலைக்கு வரலாம்.
பேசலாம்.
நாம் செய்ய வேண்டியது மற்ற நாடுகளை விட மிக மிகச்சிறந்த நிலையில் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய பதிவு.
நன்றி.